நிதி நிறுவனம் நடத்தி சுமார் 25 கோடி ரூபாய் மோசடி செய்து ஓராண்டுக்கும் மேலாக தலைமறைவாக உள்ள தம்பதியினரை பிடித்து கொடுத்த பிறகும் கைது நடவடிக்கை எடுக்கவில்லை என காவல்துறையினர் மீது முதலீட்டாளர்கள் குற்றச்சாட்டு. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு கீழேரிப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் மோகன்ராஜ். இவர் வடிவேலன் பேங்கர்ஸ் என்ற பெயரில் நிதி நிறுவனம் நடத்தி வந்தார். இவர் குறைந்த வட்டிக்கு பணத்தை வாங்கி மற்றவர்களுக்கு அதிக வட்டிக்கு கொடுத்து வந்தார். கொரோனாவிற்கு முன்பு வரை சுமூகமாக சென்று கொண்டிருந்த நிதி நிறுவனம் கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனாவில் மோகன்ராஜ் மறைந்ததை தொடர்ந்து நிதி நிறுவன செயல்பாடு மாறத் தொடங்கியது. நிதி நிறுவனத்தில் பணம் செலுத்திய 200க்கும் மேற்பட்டோர் மோகன்ராஜ் மனைவி செந்தமிழ் செல்வியிடம் பணத்தை கேட்டு தொந்தரவு செய்துள்ளனர். இருந்தாலும் அவரது மனைவி செந்தமிழ் செல்வி முதலீட்டாளர்களுக்கு பணம் தருவதாக உறுதியளித்திருந்த நிலையில் அவரும் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். இதனைத் தொடர்ந்து இந்த நிதி நிறுவனத்தை மோகன்ராஜின் மகள் சௌந்தர்யா மற்றும் மருமகன் தமிழ்கண்ணன் ஆகியோர் தொடர்ந்து நடத்தி வந்தனர். இவர்களிடம் முதலீட்டாளர்கள் பல முறை தங்களது பணத்தை கேட்டும் பணம் வரவில்லை. திருச்செங்கோடு சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த 200 பேரிடம் சுமார் 25 கோடி வரை வசூல் செய்து மோசடி செய்துள்ளனர். இதுகுறித்து நாமக்கல் மாவட்ட பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் சுரேஷ்குமார் என்பவர் அளித்த புகாரின் பேரில் இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்போதிலிருந்து இருவரும் தலைமறைவாக இருந்து வந்துள்ளனர். சௌந்தர்யா மற்றும் தமிழ்கண்ணன் ஆகிய இருவரும் உயர்நீதிமன்றத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் முன்ஜாமீன் கேட்டு அந்த மனுக்கள் தள்ளுபடியான நிலையில் தேடப்படும் குற்றவாளிகளாக போலீசார் அறிவித்திருந்த நிலையில் இன்று தமிழ்கண்ணன் திருச்செங்கோடு நகர பகுதிகளில் உலவிக் கொண்டிருப்பதை பார்த்த முதலீட்டாளர் ஒருவர் பின்தொடர்ந்து சென்று பார்த்தபோது வட்டூர் பகுதியில் அவரது வீட்டில் மறைந்திருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து மற்ற முதலீட்டாளர்களுக்கு தகவல் கொடுத்து வரவழைத்து போலீசாருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு வரவழைக்கப்பட்டனர். இந்த வழக்கை பொருளாதார குற்றப்பிரிவு விசாரித்து வருவதால் அவர்களுக்கும் தகவல் கொடுத்து பொருளாதார குற்றப்பிரிவில் இருந்து 2 காவலர்கள் மதியம் 2:30 மணிக்கு வந்த பின்பும் அவர்களை கைது செய்யாமல் போலீசார் இருந்துள்ளனர். இதனிடையே தமிழ்கண்ணன் சாதுரியமாக தப்பி ஓடிவிட்டார்.
சௌந்தர்யாவை கைது செய்ய வேண்டும் என்று முதலீட்டாளர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். சௌந்தர்யா கடந்த 40 நாட்களுக்கு முன்பு அறுவை சிகிச்சை மூலமாக குழந்தை பெற்றுள்ளதால் அவரை மனிதாபிமான அடிப்படையில் கைது செய்ய முடியாது என்று போலீசார் கூறி வருகிறார்கள். மேலும் இரவு நேரமாகிவிட்டதால் அவரை கைது செய்து அழைத்துச் செல்ல முடியாது என போலீசார் தெரிவித்ததால் முதலீட்டாளர்கள் தமிழ்கண்ணனின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் வட்டூர் பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரன் பண்ணிக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அசல் எல்லாம் மாமனார் வாங்கினதும் எல்லாம் கொடுத்துட்றோம் அப்படின்னு எங்கள் அம்மா வாங்கினது மகளும் மருமகனும் ஏற்றுக்கிட்டாங்க. அப்புறம் 2 வருஷம் ஆச்சு, இதே தகவல் சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி தெரியலைங்க. அதனால நாங்கள் EOW பொருளாதார குற்றப்பிரிவில் நாமக்கல்லில் கம்ப்ளைண்ட் பண்ணி FIR ஆயிடுச்சுங்க. இப்போ 8 மாதத்துக்கு முன்னாடி FIR ஆனதுலேருந்து இவங்க 2 பேரும் அக்யூஸ்ட் 2 பேரும் தலைமறைவாயிட்டாங்க. சௌந்தர்யாவும் தமிழ்கண்ணனும் தலைமறைவு ஆனதுலேருந்து இது வரைக்கும் கிடைக்கலைங்க. அவங்களும் சென்னை ஹைகோர்ட்டு, டெல்லி கோர்ட்டு எல்லாமே ஜாமீன் போட்டு எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி வந்து திருச்செங்கோட்டில் தமிழ்கண்ணு ரவுண்டப் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது எங்கள் ஆளுங்க பணம் கொடுத்தவங்க ஒருத்தர் பார்த்துட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு வரும்போது இங்கே வந்து அவங்க சொந்த ஊர் வட்டூரில் காட்டுக்குள்ளே இந்த வீட்டில் இருக்கிறாங்க மனைவியும் தமிழ் கண்ணனும். அதில் அதை எங்களுக்கு எல்லாத்துக்கும் தகவல் கொடுத்தோன்னே நாங்கள் EOW இன்ஸ்பெக்டருக்கு மேடம்க்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு அக்யூஸ்ட் 2 பேர் இங்கே இருக்கிறாங்க, நாங்கள் ரவுண்டப் பண்ணிட்டோம். அதில் வந்து தமிழ் கண்ணை மறுபடியும் எஸ்கேப் ஆகிட்டான், அதனால் இப்போ சௌந்தர்யா மட்டும் வீட்டில் இருக்காங்க, வாங்க அவன் பைக் எடுத்துகிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லி தகவல் கொடுத்ததுக்கப்புறம் inspector madam, EOW inspector madam Amudha madam வந்து அங்கேருந்து ஒரு SI Subramani சாரையும் கேட்டு கான்ஸ்டபிள் மேடம் மீனா மேடமையும் அனுப்பிவிட்டாங்க. 1 மணிக்கே அனுப்பிவிட்டாங்க மேடம். வந்து இங்கே இன்னும் கைது பண்ணாமல் இதான் அரெஸ்ட் இப்போ பிடிக்க வர சொல்கிறோம், கூட்டிக்கிட்டு போகிறோம், கூட்டிகிட்டு போகிறோன்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மணி 7 ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இப்போ நைட் ஆயிடுச்சு, எடுக்க முடியாது, நீங்கள் காலையில் தான் அப்படிங்கிறாங்க. இவங்க 23 கோடி ரூபாய் ஏமாற்றிட்டு இப்போ 8 மாதமாக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நாங்கள் தலைமறைவாயிட்டு விட்டுட்டு போயிட்டோம்னா நாங்களாக பொதுமக்களாக பிடிச்சி கொடுத்த குற்றவாளியை இவங்க அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அது தலைமறைவு குற்றவாளி 8 மாதமாக இருந்து இவங்களுக்கு அதில் என்ன உள்நோக்கம் இருக்குதுன்னு எங்களுக்கு புரியலைங்க. நீங்கள் தான் பார்த்து நடவடிக்கை எடுத்து உண்மையை கொண்டு வரணும். இதில் இன்னும் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இதில் என்ன உள்நோக்கம் இருக்குன்னு எங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ நாங்கள் பாதிக்கப்பட்டவங்க, அதனால் எங்களுக்கு குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணுங்கள். மீதி கோர்ட்டில் நாங்கள் கேஸை பார்த்து ஜெயிக்கிறது பார்க்குறது நாங்கள் பொதுமக்களை கோர்ட்டு என்ன தீர்ப்பு கொடுக்குதோ அது பிரகாரம் பார்த்துக்கலாம்.
எத்தனை பேர் இது இவங்க கிட்ட பணம் போட்டிருப்பாங்க?
170 பேர்.
175 குடும்பம்,
175 எவ்வளோ சுமார் எவ்வளோ பணம்?
25 கோடி. 5.
25 கோடிங்க, 25 கோடி ரூபா.
25 கோடி ரூபா. 25 கோடி ரூபா.
இது பாதிக்கப்பட்ட நபர்கள் 175 பேர். அமௌண்ட்டு வந்து
எப்படி எந்த முறையில்
முதலீடு.
அரெஸ்ட் பண்ணலைன்னா நாங்கள் போக மாட்டோங்க சார். இங்கேயே தான் நாங்கள். ஏன்னா இன்றைக்கி விட்டுட்டு போயிட்டு அவங்க மறுபடியும் தலைமறைவு ஆகிட்டாங்கன்னா, வெடிங்காட்டி எஸ்கேப் ஆகிட்டாங்கன்னா, அவங்கக்கிட்ட பணம் இருக்குது, எங்கே வேணாலும் எந்த நாட்டில் போனாலும் இருப்பாங்க, இல்லை வேறு வெளி மாநிலத்தில் போய் தலைமறைவாக இருந்துக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க நாம் என்ன பண்ண முடியுங்க? இப்போ நாம்பளாக பொதுமக்களாக பார்த்து பிடிச்சி கொடுத்து கூட போலீஸ் அரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா இதில் என்ன குற்றம் உள்நோக்கம் இருக்குது? இதுதான் எங்களுக்கு பொதுமக்களுக்கு எதுக்கு புரியல. என் பேர் வந்து சுரேஷ்குமாருங்க. நான் கீழேரிப்பட்டி. நானும் பணம் போட்டிருக்கிறேங்க. மக்கள் எல்லாமே இங்கே எங்கள் ஊர் மக்கள்.
இல்லை, எந்த மாதிரி பணம் இது வந்து சீட்டு நடத்துனாங்க?
டெபாசிட் முதலீடு.
முதலீடு வட்டி தரேன்னு சொன்னாங்க.
வட்டி 1.25 ரூபா.
1.25 ரூபா வட்டி அவங்க கிட்ட முதலீடா
முதலீடாக போட்டு மாதம் 1.25 ரூபா வட்டி முதலீடாக தான் போட்டதுங்க. சீட்டுலாம் இல்லைங்க, இது முதலீடாக எல்லாருமே முதலீடாக போட்டது தான், வேறு எது சீட்டு.